ரயில்வே பிஎஸ்யூக்கு கான்ட்ராக்ட் கொடுன்றான். ரயில்வே பிஎஸ்யூன்னா என்ன? RVNL, IRCON, அதுக்கப்புறம் வந்து வேற என்ன இருக்கு, ரைட்ஸு, கன்காரு. ஸோ இந்த மாதிரி கம்பெனிகளுக்கு இதை வந்து நடத்தி மெயின்டைன் பண்ற கான்ட்ராக்டை கொடுன்றான். புரியுதா உங்களுக்கு? நம்ம சீனியர் டிஎம்ஏ வச்சு மெயின்டைன் பண்றோம், நம்ம வேலை செய்யறோம். இப்போ அவன் என்ன சொல்றான்னா, இதெல்லாம் வந்து அவங்க நல்ல திறமையா பண்ற அளவுக்கு கெப்பாசிட்டி வந்துடுச்சு. தனியார் மயத்துன்னு சொன்னா நீங்க எதுக்குறீங்க இல்லையா? நீங்க தனியாருக்கு கொடுக்க போறோம்னு சொன்னா உடனே SRMU கொடி பிடிக்குது. தனியாருக்கு தரப்போறோம், அம்பானி அதானிக்கு தரப்போறோம்னு சொல்லி சொன்னா ARF கொடி பிடிக்குது. ஸோ இதை வந்து நான் வந்து ரயில்வே தாங்க பண்ண போகுது. இருக்கான்னா ரயில்வே தாங்க, RVNL railway தாங்க, ரைட்ஸ்னா ரயில்வே தாங்க, அந்த கம்பெனி தாங்க பண்ண போகுது அப்படின்னு சொல்லி அதுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறதா வர்றோம். நமக்கு பயமா இருக்கு, இவன் எதையாச்சும் பண்ணி தொலைச்சு நம்மளை வெளியே அனுப்புறதுக்கு ஏதாச்சும் பண்ணுவானோ. ஏன்னா அந்த பேம்லெட் போடுறப்ப அது ஜிஎஸ் சொன்னாரு, நான் இதையும் ஒரு பேம்லெட் போடுங்கன்னாரு. நான் சொன்னேன், ஏற்கனவே எவ்வளவு பேம்லெட்டா போட்டுக்கிட்டு இருக்கோம், தொழிலாளிகளை படி படி படின்னு படிக்க சொல்லிட்டு இருக்கோம். நாங்க வந்து இமேஜினரியா எதுவும் சொல்ல, கற்பனையா எதுவும் சொல்ல. இப்ப இந்த ஆர்டர் முந்தானத்து வரலன்னா நான் இதை பத்தி பேசுவேனா சொல்லுங்க? 28/11 இந்த ஆர்டர் வரலன்னா இதை பத்தி யோசனை பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கா? நான் யோசனை பண்றேன், நான் உடனே ராஜா ஸ்ரீதருக்கு அனுப்புறேன், நான் உடனே கன்னியாவுக்கு அனுப்புறேன், சார் இந்த மாதிரி ஆர்டர் வருது சார்ன்றேன், நான் உடனே சிவகோபால் மிஸ்ராவுக்கு அனுப்புறோம், உனக்கு தெரியுமா டெல்லியில் உட்காந்துருக்க ரயில்வே போர்டு இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருக்கான்னு சொல்றோம். ஏன் எங்களுக்கு என்ன வந்தது? எவனோ என் கேடு கட்டு போறான்னு சொல்லி விட முடியுமா? ரயில்வே இருக்கணும், நீங்க இருக்கணும், இதை நம்பி வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, आपको रक्षा करने का काम हमारा काम है। मैं बोला अभी रेलवे ने ये शेड को, इस शेड को प्राइवेटाइज करने के लिए, इस काम को इरकान को देने के लिए, राइट्स को देने के लिए, RVNL को देने के लिए प्लान कर रहा है। वो ऑर्डर में दिखा दिया। परसों 28/11 में होगा। ये बात कोई लोग इधर नहीं कर सकते। இதை வந்து டிஆர்இ கார பேச போறது இல்லை. அப்படியே பேசினாலும் நீ தானே அங்கீகாரம், நீ தானே பார்க்கணும், நாங்க என்ன தெருவில் தானே நிக்கிறோம், எங்களுக்கு என்ன இதெல்லாம் தெரியும்பா.
எஸ்ஆர்எஸ் நாங்க என்னங்க பண்ண முடியும்? எங்க சட்டத்திலேயே நாங்க வந்து போராட்டங்கிற வார்த்தையே இல்லையே, நாங்க வேலை நிறுத்தமே பண்ண மாட்டோமே. உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் இருக்கிற தொழிற்சங்கத்திலேயே எஸ்ஆர்எஸ்ல மட்டும்தான் ஸ்ட்ரைக் வேலை நிறுத்தங்கிற பைலா இல்லை, எடுத்துட்டாங்க. ஆனா நம்ம வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறோம் சொல்லி ஸ்ட்ரைக் வேலை நடத்தினா அவனும் நடத்துவான். ஏங்க அப்படின்னு கேட்டா, பின்ன நீங்க மட்டும் பண்ணாம நாங்க நீங்க ஒன்றும் பண்டிகைகளை கேட்பாங்களே, அதனால நீங்க 10ஆம் தேதி நடத்தினா நாங்க 7ஆம் தேதியே நடத்துவோம்பா. புலியை பார்த்து பூனை சூடு போடுற மாதிரி SRMU பார்த்து சூடு மட்டும் தான் போட்டுக்குவாங்க. புலி ஆயிட முடியுமா? वो टाइगर को देखकर कैट ने टाइगर होता का काम करता है, वो क्या टाइगर हो सकते हैं? कैट कैट है, टाइगर टाइगर है। SRMU எப்பவும் புலிதான், SRS DRE எப்பவும் பூனை தான். பூனை வந்து புலி மாதிரி கர்ஜிக்கவே முடியாது, போராட்டம் பண்ண முடியாது. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், எல்லாத்தையும் நாங்க தான் வாங்கி கொடுத்தோம்னு சொல்லுகிற அந்த டிஆர்இ காரங்க 2004ல NPS வந்துச்சு, பல தடவை சொல்லிட்டோம். 2003ல வாஜ்பாய் வந்து டிசம்பர் மாசம் ஒரு ஆர்டர் கொடுத்து 1/1/2004ல இருந்து NPS சொல்லிட்டாரு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாசம் ரயில்வே தொழிலாளிக்கு 2004க்கு அப்புறம் சேர்றவங்களுக்கு பணம் போடுறேன்னாரு. அந்த 4 மாசத்துல 2400 பேர் வந்து கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட் வந்திருக்காங்க. ரெக்ரூட்மெண்ட் யாரும் வரல. நல்லா கேட்டுங்க. ये नया पेंशन स्कीम 1/1/2004 के बारे में इंप्लीमेंट हो गया ये वाजपेयी का ऑर्डर में, लेकिन 1/1/2004 के बारे में कोई नया लोग ज्वाइन भी नहीं किया। वो सब अप्रैल मई महीने में ज्वाइन कर रहा है।